இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கர்ப்பப்பையினால நிறைய ப்ராப்ளம் வருது பெண்களுக்காக. அதனால வந்து அது என்ன ஏன் வருது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நம்ம யூஸ் பண்ணுற நாப்கின்ஸ், கடையில் வாங்குற கடையில் விற்கிற நாப்கின், அதை யூஸ் பண்ணுறதுனால தான் நிறைய ப்ராப்ளம் வருது. ஏன் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஜெல் பேடு அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது என்ன பண்ணும்னா நம்ம அந்த ஈரம் அதில் பட்ட உடனே அது ஒரு கேஸ் மாதிரி லீக் ஆகிட்டு நம்ம கர்ப்பப்பைகளை போட்டு தேவையில்லாமல் அது நம்மளோட உதிரப்போக்கை வந்து நிறைய இழுக்கும். அது இழுக்கும்போது கர்ப்பப்பைக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வரும், நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்காக யோசித்து பார்க்கும்போது நம்ம வந்து இயற்கையாக ஒரு நாப்கின் தயார் பண்ணணும் அப்படின்னு நினச்சி யோசித்து பண்ணது தான் இந்த மென்பனி நாப்கின்ஸ், எங்களோட நாப்கின்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இயற்கை காட்டன் காட்டன் இதில் வந்து மூலிகை பொடி பொடி போட்டிருக்கோம். உள்ளே வந்து மூலிகை பொடி போட்டிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா கவர் கூட வந்து பேப்பர் ஸ்டிக்கர் தான், எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது. முதல்ல வந்து இதில் வந்து பிளாஸ்டிக் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நேச்சுரல். அந்த பேடை வந்து நீங்கள் மண்ணில் தூக்கி போட்டிங்கன்னா மக்காது. அதனால வந்து மண்ணுக்கும் வந்து ரொம்ப கே இது பிரச்ச ப்ராப்ளம் கொடுக்கும். இது வந்து அப்படி கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா மக்கிரும். அதனால் மண்ணுக்கும் வந்து பிரச்சனை கிடையாது. இது வந்து யூஸ் பண்ணுறதுனால நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் இதை வந்து பூர்ணமாக குணமடைஞ்சிரும். டெய்லி நீங்கள் பீரியட்ஸ் இல்லாதப்ப கூட ஒரு பத்து சொட்டு தண்ணியை இதில் விட்டுட்டு டெய்லி காலையில் ஒரு பேட், ஈவினிங் ஒரு பேட், ஆறு மாதம் தொடர்ந்து நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா முழுமையாக குணமடைஞ்சிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஏன்னா நான் நிறைய என்னோட ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாரும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதன் மூலயமா குழந்தையும் பிறந்திருக்கு. குழந்தை இல்லை அப்படின்னு ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்க, என்கிட்ட வரவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு, நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பெண்கள், பெண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிட்டு ஒரு மாதம் வந்து வரும் அவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸே வராது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் போனால் முதல்ல ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையிலேருந்தே ட்ரீட்மெண்ட் போனால் ரொம்ப கெடுதி. அந்த மாதிரி இருக்க பிள்ளைங்க கூட என்னோட நாப்கினை வாங்கி யூஸ் பண்ணி ஒரு தடவை வரும்போது இப்போ ரெகுலராக அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கு. இது மாதிரி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் சரி பெரியவங்களும் சரி நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. இதனால வந்து நீங்களும் வந்து உங்களுக்கு தேவைன்னா இதை வாங்கி நீங்களும் பலன் அடையலாம்.
அதோட விலை எவ்வளோங்கக்கா?
இதோட விலை வந்து அஞ்சு பேக்கெட் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய். சின்ன பேக்கெட் இருக்குது, சின்ன சைஸ்லையும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. அதாவது இதில் விங்ஸ் எல்லாம் இருக்காது இப்போ கடையில் இருக்கிற மாதிரி. அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து இந்த ஓரத்தில் தையல் போட்டிருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து வெளியில் வந்து லீக்கேஜ் வராது, நல்லா வரும். பின்னாடி ஒட்டுறதுக்கும் ஸ்டிக்கர் கொடுத்துருக்கோம், பேண்டிஸில் ஒட்டுறதுக்கு ஸ்டிக்கர் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டிக்கரும் வந்து பேப்பர் ஸ்டிக்கர் தான். இதுவும் வந்து தூக்கி போட்டிங்கன்னா மக்கிரும். நாங்கள் கவர் பண்ணுற இந்த பேக்கெட், இந்த இது கூட துணி கவர் தான், இதுவும் வந்து துணி தான். இதுவும் வந்து நீங்கள் தூக்கி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மக்கிரும். இதில் எதுவுமே வந்து கெமிக்கல் கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு இயற்கையான முறையில் இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் உள்ளே வந்து மூலிகை பொடி போட்டிருக்கோம். உள்ளே வந்து மூலிகை பொடிகள் போட்டு சரி பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபுல்லாக இயற்கை பஞ்சு, உள்ளே வந்து மூலிகை பொடி, இயற்கை பஞ்சு தான் இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே வந்து பஞ்சு தான். பஞ்சு, மூலிகை பொடி, நான் கிளாத் வச்சு இது பண்ணி பண்ணியிருக்கோம். இதில் வந்து எதுவுமே வந்து பிளாஸ்டிக் இது கிடையாது உங்களுக்கு. அதனால எந்த கெடுதியும் இந்த மூலிகை பொடி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கர்ப்பப்பையில் நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். நல்லா கு கர்ப்பப்பை குளிர்ச்சி கொடுக்கும். நம்ம இந்த நாலஞ்சு தடவை ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அரிப்பு வந்துடும், அரிப்பு எடுத்துரும். நமக்கு அந்த கீழே சைட்லலாம் அரிக்க ஆரம்பிச்சிடும், தொடைகள்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த அரிப்பெல்லாம் எதுவுமே இருக்காது, அரிப்பு இருக்காது, சூடாகாது. நம்மளோட உடல் வந்து சூடாயிடும், அந்த சூடு இருக்காது, உடல் நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், உங்களுக்கு சூடு இருக்காது, நல்ல பலன் கொடுக்கும். வாங்கி நீங்களும் பயன்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து எப்படி இதெல்லாம் எங்கே கிடைக்கிது, ஆனால் இயற்கையாக யூஸ் பண்ணுறதுக்கு விரும்புவீங்க, ஆனால் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. எங்கே தயாரிக்கிறாங்கன்னு தெரியாது, எங்கே போய் இதெல்லாம் தேடுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இனிமேல் உங்களுக்கு அந்த வருத்தமே தேவையில்லை. நாங்கள் வந்து ரெடி பண்ணி தரோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் இது கா இது பண்ணி ரெடி பண்ணி தரோம். இந்த என்னோட தேவைன்னா ஃபோன் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் எத்தனை பேட் வேணும்னா கேட்டாலும் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். இல்லை இது எப்படி இருக்குமே தெரியாது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாதுன்னா சாம்பிள் பேக்கெட் கூட நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாம்பிள் பேக்கெட் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக எங்ககிட்ட வாங்கலாம். வாங்கி பயன்படுங்க.
இது வரைக்கும் யாராவது உங்ககிட்ட வந்து இது விலை அதிகமாக இருக்குது, நீங்கள் அந்த நாப்கின் வாங்குறப்ப முப்பது ரூபா நாற்பது ரூபாலே வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு உள்ளே வந்துருன்னு சொல்லுவாங்க. இது விலை அதிகமாக இருக்குன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஏன் விலை அதிகமாக இருக்குன்னா அவங்க அந்த கடையில் விற்கிற நாப்கின் வந்து ஜெல் பேடு அது வந்து ரொம்ப கா சீப்பாக இதாக கிடைக்கிது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் வந்து பஞ்சு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து பருத்தி பஞ்சு தான் யூஸ் பண்ணுறோம். பஞ்சோட விலை இதெல்லாம் நீங்கள் இது பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் அதை விட ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
அதனால் நம்ம அந்த ரேட்டுக்கு மக்கள்
நம்ம வந்து அதை அந்த அந்த நாப்கினை வாங்கி சீப்பாக கிடைக்குதுன்னு அதை வாங்கி டாக்டருக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம இதை வாங்கி யூஸ் பண்ணி பலனடையலாம் இல்லையா? இதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணோம்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆரோக்கிய
நமக்கு அந்த டாக்டருக்கு நம்ம வந்து அதை வந்து இது பண்ணிடலாம், தவிர்த்திடலாம்.
ஆரோக்கியமாக வாழலாம்.
ஆரோக்கியமாக இருக்கலாம், எல்லாமே இயற்கை ஆரோக்கியமாக இருக்கலாம். இது பண்ணி இது பண்ணி.
ஓகேங்கக்கா, நன்றிங்கக்கா.
சரி, நன்றிங்க.